ஹல்லேலூயா. நான் உங்களுடைய அமுல்யா சுபகர், Jesus Temple Ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம யோனா புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் மூணே மூணு விஷயத்தை பண்ணி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஆசீர்வதிச்சிருக்காரு. ஆமாம், இன்னைக்கு நீங்கள் கூட ஒருவேளை நினிவே பட்டணம் மாதிரி தான் கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? கர்த்தர்கிட்ட நீங்கள் ஜெபிக்காம, கர்த்தர்கிட்ட பேசாமல், கர்த்தருக்கு தூரமாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட கூட சொல்றாரு, மூணே மூணு காரியத்தை நான் உன் வாழ்க்கையில் பண்ண போகிறேன். அந்த மூணே மூணு காரியத்தால் உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்க போகிறேன், மாற்றி போட போகிறேன்னு சொல்கிறார் அவர். ஹல்லேலூயா. பாருங்க, என்ன பண்ணாருங்க? முதல்ல அவருடைய பிரவர்த்தர், அவர் தீர்க்கதரிசி அனுப்பிச்சாரு. தீர்க்கதரிசி போய் 3 நாள் என்ன செஞ்சிருக்காரு? மீனுடைய வயிற்றுல அவரை வச்சு அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா மர்மத்தை போதிச்சிருக்காரு. அந்த மீனுடைய வயிற்றுல கர்த்தர் நிறைய விஷயங்கள் யோனாக்கு போதிச்சிருக்காரு, அந்த மீனுடைய வயிற்றுல வச்சு. அதே மாதிரி பாருங்க, மீனுடைய வயிற்றுலேருந்து போதிச்சதுக்கு அப்புறம் அந்த மீனுடைய வயிற்றுல எப்படி இருக்கும் ஒரு தடவை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் மீனுடைய வயிற்றுல வந்து டைஜஸ்ட் ஆகிடும். ஆனால் 3 நாள் டைஜஸ்ட் ஆகாமல் வச்சு அந்த மீனுடைய வயிற்றுல அந்த இருட்டில் அந்த ஒரு கெமிக்கல்ஸ் நடுவில் அந்த ஒரு அது எப்படி இருக்குமா தெரியுமாங்க? அந்த டைஜஸ்ட் ஆகிற பொருளெல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்குமா, ஆசிட் மாதிரி இருக்குமா. அந்த ஆசிட் மாதிரி இருக்கிற அந்த ஆசிட்குள்ளே அவரை வச்சுட்டு அந்த ஒரு நரகத்தை காட்டியிருக்காரு. ஆமாம், இன்னைக்கு பாவப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பாவத்தோடு நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம அந்த நரகத் மாதிரி நரகத்துக்குள்ளே நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அந்த நரகம் எப்படி இருக்கும்னா தாங்க முடியாது, உயிரோடு இருக்கவும் முடியாது, சாகவும் முடியாது, ரொம்ப அல்லாடிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பாருங்க, யோனாவை கூட அந்த 3 நாள் அந்த மீனுடைய வயிற்றுல வச்சு அவர் வந்து அல்லாட வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பார்க்க வச்சிருக்காரு. ஏன்னா அவர் எதுக்காக அந்த யோனாக்கு காட்டினாருன்னா, யோனா வந்து நினைவா பட்டணத்துக்கு போன்னு சொல்லி கர்த்தர் சொன்னப்ப அவருக்கு அந்த மக்கள் எல்லாருமே வந்து கெட்ட மக்களாக இருக்காங்க. அந்த கெட்ட மக்களாக இருக்கிறதுனால வந்து அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதுக்கு யோனாக்கு விருப்பம் இல்லை. ஆனால் விருப்பம் இல்லாத இருந்தாலும் சரி, கர்த்தர் வந்து நல்லவங்க மேலேயும் கெட்டவங்க மேலேயும் சமமாக வெயிலையும் வருஷத்தையும் கொடுத்தவர், மழையும் கொடுத்தவர் இல்லையா? அதனால வந்து அவர் வந்து எந்த பிள்ளையுமே வந்து அவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்க மாட்டார். எல்லாருமே தன்னுடைய பிள்ளைங்க தான். எந்த பிள்ளை வந்து கெட்டு போதோ, எந்த பிள்ளை வந்து பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோ அவங்களுக்காக தான் கர்த்தர் வந்திருக்காரு. அதான் சொல்றாரு, நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்காக நான் வரல, ஒரு நல்ல நீதிமான்களுக்காக நான் வரல, நான் பாவப்பட்டவங்களுக்காக வந்திருக்கேன், ஆரோக்கியம் இல்லாதவங்களுக்காக நான் வந்திருக்கேன் சொல்றேன். அதே மாதிரி நினைவா பட்டண மக்கள் எல்லாருமே வந்து நல்ல நீதிமான்களா இல்லை, அவங்க எல்லாருமே பாவப்பட்ட இடத்துல இருக்காங்க, பாவம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்றாரு கர்த்தர். இன்னைக்கு நீங்க கூட பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? எங்குமே ஆரோக்கியம் இல்லாம ரொம்ப ரொம்ப துக்கத்தோட வேதனையோட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. ஆமா, அவருடைய தீர்க்கதரிசி அனுப்பிச்சு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? பாரு, இந்த நரகத்துல தான் என் பிள்ளைங்கெல்லாம் விழுந்துருவாங்க, நீ போய் இப்ப சொல்லலைன்னா, அந்த ஊருக்கு அந்த நாட்டுல போய் நீ வந்து பிரசங்கிக்கலைன்னா, அந்த நாட்டுல போய் நீ சுசேஷனம் சொல்லலைன்னா, அங்க இருக்கிற பிள்ளைங்க, என் பிள்ளைங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி நரகத்தை பார்ப்பாங்க. இன்னைக்கு 3 நாள் நீ பார்த்துருக்க பத்தியா, இந்த மாதிரி நரகத்தை என் பிள்ளைங்களை நான் வந்து தள்ளுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி யார்கிட்ட பேசுறாரு அவரு?
யோனா கிட்ட பேசுறாரு அவர். ஹல்லேலூயா. ஆமா, அது மட்டும் இல்லாம அவர் போய் கரெக்டா அவர் வந்து விருப்பப்பட்டாலும் பண்ணலாம், 3 நாள் நரகத்தை காட்டிட்டு அந்த மீன் கிட்ட கட்டளை இட்டு கரெக்டா அந்த நினைவா அந்த பட்டணத்துடைய அந்த கரையில, கடல் கரையில தான் அந்த மீன் வந்து அவர் வந்து துப்பிடுச்சான். அப்ப அங்கிருந்து அவர் எழுந்து போய் 3 நாள் பாருங்க, 3 நாள் யோனா வந்து கடல் அந்த மீனுடைய வயிற்றுல இருந்தாரு. அதே மாதிரி 3 நாள் வந்து அந்த ஊரை வந்து அந்த ஊர் எல்லாமே அந்த நினிவே பட்டணம் எல்லாமே போய் சுத்தி வரணும்னா அது சுத்துற வந்து அந்த சமயம் வந்து 3 நாள் பிடிக்குமா பாருங்க. அந்த 3 நாள் போய் அவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த ஊர்ல அந்த 3 நாள் கூட வந்து கர்த்தரை பத்தி அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. கர்த்தர் உங்களுக்கு மேல கோபமா இருக்காரு, நீங்க உடனே மாறுங்க, மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம், இல்லைன்னா நரகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல 3 நாள் வந்து அவர் பிரசங்கிச்சிருக்காரு. அதே மாதிரி போய் அந்த இடத்துல சுவிசேஷம் சொல்லியிருக்காரு. பாருங்க, இந்த இடத்துல என்னாச்சு, 3 நாள் மீன் வயிற்றுல 3 நாள் வந்து அவர் வந்து இந்த ஊர்ல பிரசங்கம் பண்ணியிருக்காரு. திரும்பி பாருங்க, இந்த பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே மாறு மனசு பொந்தி, அதாவது மனம் திருந்தி என்ன செஞ்சிருக்காங்கன்னா 3 நாள் உபவாசம் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற ராஜா கூட அந்த சிம்ஹாசனத்திலிருந்து இறங்கி வந்து 3 நாள் அங்க இருக்கிற ஆடு மாடுகளாகட்டும் சின்ன பசங்களாகட்டும் யாருக்குமே தண்ணி கூட கொடுக்காம எதுவுமே கொடுக்காம உபவாசம் பண்ணி 3 நாள் பண்ணியிருக்காங்க. அந்த 3 நாள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, அங்க என்ன வந்துச்சு, கர்த்தருடைய கோபம் வந்துச்சா? இல்லவே இல்லை. அழிச்சிடுவேன்னு சொல்ற கர்த்தரே ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? ஆமா, கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா, இன்னைக்கு ஒருவேளை நான் உன் மேல கோவமா இருக்கேனோ, நீ எவ்வளவு தப்பு பண்ணிருக்கலாம், ஒருவேளை நான் மேல கோவமா இருக்கேன், ஆனா என்னுடைய கோபம் வந்து ஒரு நிமிஷம் மட்டும்தான் இருக்கும், நிறைய நாள் இருக்கவே இருக்காது. நீ வந்து என்னுடைய பிள்ளை, நீ உடனே இறங்கி வந்தேன்னா நானும் வந்து எல்லாத்தையும் அந்த பாவத்தை விட்டுட்டேன்னா நான் உடனே இறங்கி வந்துடுவேன், உனக்காக நான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரேன்னு சொல்றாரு அவர். ஆமா, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க அற்புதம் பார்க்கணுமா, ஆசீர்வாதம் பார்க்கணுமா, கர்த்தர்கிட்ட வாங்க. நீங்க எந்த மாதிரி ஒரு பாவத்துல இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தரே நான் இன்னைக்கு உனக்காக வந்துட்டேன் தேவனே, என்னை நீ ஆசீர்வதி தேவனேன்னு சொல்லி நம்ம கேட்டப்போ கர்த்தர் கண்டிப்பா நம்மளை ஆசீர்வதி. பாருங்க, இந்த இடத்துல நம்ம மூணே மூணு விஷயத்தை பார்க்கலாம். 3 + 3 + 3 = blessings இல்லையா? இன்னைக்கு சார் யோனா 3 நாள் வந்து மீனுடைய வயிற்றுல 3 நாள் வந்து அங்கே பிரசங்கி அந்த நினிவே பட்டணம் ஃபுல்லாக சுற்றி அவர் வந்து சுவிசேஷம் சொல்லியிருக்காரு. 3 நாள் உபவாசம் பண்ணியிருக்காங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே. Is equal to என்ன கிடைச்சிருக்கு, ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட வந்து நீங்கள் ஒருவேளை சரியான இடத்துல இல்லையா, உங்களுக்கு சுவிசேஷம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீங்கள் கர்த்தருடைய கிருபை உங்கள் மேலே வந்திருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. நினிவே பட்டணத்தையே ஆசீர்வதிச்ச தேவன் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் சேர்ந்து என் கூட ஜெபிங்க. உங்கள் பாவங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்த நிமிஷமே கண்ணீரோட கர்த்தர் சந்நிதியில் ஒப்புக்கோங்க, அதாவது ஒத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களை வந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, பரிசுத்த ஆவியானவரே, thank you Jesus. சரபஷி கலாபர பிரபஷி சராச சராசஸ்வா. ஏசப்பா ஐயா கிருபையை காட்டுங்க தேவனே. ஐயா நினிவே பட்டணத்தை ஆசீர்வதிச்ச மாதிரி இங்கே பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் ஆசீர்வதிங்க ஐயா. பாவம் பண்ணாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் இல்லை தேவனே. ஏதோ ஒரு இடத்துல தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு இடத்துல பாவம் பண்ணியிருக்கலாம். இல்லை மூத்தவர் பண்ண பாவங்களால் ஏசப்பா ஒருவேளை பிள்ளைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்துமே நீங்கள் விடுதலை கொடுத்து எல்லாத்தையுமே நீங்கள் ஆசீர்வதிங்க தேவனே. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமென்.